குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக கொண்டைக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 150 கிராம் கொண்டைக்கடலை 8 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஊற வச்சிருக்கிற கொண்டைக்கடலையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா புளியை கரைச்சி சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்ப நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. 2 விசில் ஹை ஃப்ளேம்லையும் 2 விசில் லோ ஃப்ளேம்லையும் நல்லா வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொண்டைக்கடலை நல்லா வெந்து வந்துடும். இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்டியான கொண்டைக்கடலை குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.